கருப்பசாமிக்கு, திருமகான் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் பங்குனி மாதம் என்றாலே எல்லாருக்கும் தன் குலதெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு பெரிய கடமை இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் கடமையில நேற்று பங்குனி உத்திரத்தில் எல்லாரும் குலதெய்வங்களை வணங்கிருப்பீங்க. அத்தனை வணக்கத்துக்குரிய ஒரு பெரிய கடமை இருந்த போதிலும் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு வந்து வாக்கு கேட்பது ஒரு பெரிய பாக்கியம் என்று கருதி இங்கே வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் இந்த கோயில் நடக்கிற ஒவ்வொரு அருள்நிலை காட்சிகளையும் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் ஆனந்தமாக நிறைவேறி இந்த பூவுலகில் நீங்கள் எல்லாரும் புனிதமாக வாழ வேண்டும் என்று கருதி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடான்னு சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய பாடலை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. நல்ல உள்ளம் உறங்காதுன்னா என்ன அர்த்தம்னா, அதாவது அவருடைய கேரக்டருக்கு எழுதினாரா இல்லை உலகத்துக்கு எழுதினாராங்கிறதுலாம் பின்னால. அதுக்காக உறங்காதவன் உள்ளம் எல்லாமே நல்ல உள்ளம்னு நம்ம முடிவும் எடுக்க முடியாது. என்ன ரொம்ப ஆத்து சிந்தித்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் தனக்கு ஒரு நன்மை நடக்கணும்னு நினைக்கிறான். அப்படி நன்மை நடக்கணும்னு நினைக்கிறத அவன் நல்ல உள்ளம்னு கருதுகிறான். அது நடக்காத பட்சத்தில் அவன் உறங்காம தவிக்கிறான். இதுதான் மன இயல். அந்த நேரத்தில் பேரிட்டு எழக்கூடியவன் நம்ம ஒரு நல்ல உள்ளமா நம்ம நினைச்சிருக்கிறோம், நமக்கு உறக்கத்தை கூட கடவுள் ஒரு குறை வச்சுட்டாரு, நம்மளால நிம்மதியா தூங்க கூட முடியலையே அப்படின்னு நினைச்சு ஒரு வருத்தம் இருக்கும். மகாபாரதத்துல ஒரு சில தத்துவங்களை சொல்லுவாங்க, யாருக்கெல்லாம் சரியா உறக்கம் வராது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்றாங்க. அடுத்தவனை போல தான் வாழ வேண்டும் என்று ஒருவன் ஈடு கட்டி பார்த்தான் என்றால் அது நிறைவேறுவது வர அவனுக்கு உறக்கம் வராது. அடுத்தவனை போல நம்ம வாழணும்னு ஒருத்தன் ஈடு கட்டி பார்த்தான்னா அது நிறைவேறுகிற காலம் வரை அவனுக்கு உறக்கம் வராது. முதல் தத்துவம். அடுத்ததாக சொல்றாரு, தன்னை தவிர யாருமே உயர்ந்தவனாக இருக்கக்கூடாது, நான் மட்டுமே உயர்ந்தவனாக கருத வேண்டும், இருக்க வேண்டும் என்ற இருமாப்பு நெஞ்சுடைய ஒருவன் தன் எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக தவிப்பான், அவனுக்கும் உறக்கம் வராது. மூன்றாவதாக ஒருத்தருக்கு முக்கியமான ஒருத்தன் அவன் தான். இந்த மூன்றாவதா வர அவன் எப்படிப்பட்டவன்னா, சதா காலகட்டமும் பிரச்சார பத்தியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவன்.
அடுத்தவன் அவன் இப்படி இருக்கான், இவன் அப்படி இருக்கான், இவனை இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி இப்படி ஒவ்வொன்றா பிளான் போட்டு இவனை கெடுக்கிறது எப்படிறான்னு ஒருத்தன் எப்பொழுது துரியோதனனை மாதிரி யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ அவன் உறங்கவே மாட்டான். அவன் உறங்கவும் மாட்டான், வீடு அடங்கி இருக்கவும் மாட்டான், சந்தியில வந்து உட்கார்ந்துருப்பான். இந்த மூன்று பேர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இந்த முதன்மையான ஒரு ஆளை நான் சொன்னேன், அடுத்தவனை ஈடுகட்டி வாழ்றவன் உறங்க மாட்டாங்கிறது அது ஒரு வகையில் நியாயமானது. அவனை போல நம்மளும் வாழணும் அப்படின்னு அவன் நினைச்சான், அது நியாயமானதுதான். ஆனா அவன் அவனை கெடுக்கணும்னு நினைக்கல, அதனால அது வந்து நியாயமானதுதான். அந்த எண்ணம் இருக்கலாம், அந்த எண்ணத்துக்காக தவறு செய்து விடக்கூடாது என்பதை உணரணும். ஒண்ணு. அதே மாதிரி பிறத்தியாரை ஈடுகட்டி வாழ்றதை பத்தி நம்ம சொன்னோம். நமக்கு நிறைய எண்ணங்கள் நிறைவேறணும், தான் மட்டுமே உயரணும் அப்படின்னு நினைக்கிறத எல்லாரும் நினைச்சாங்கன்னா அது வந்து ஒரு பொதுமையான தத்துவம். அது எப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த உலகத்துல திருந்திட்டாம்னா இந்த உலகமே திருந்திரும்னு விவேகானந்தர் சொன்னார். ஒவ்வொரு தனி மனிதனும் திருந்திட்டாம்னா இந்த உலகம் திருந்திரும், இந்த உலக மக்கள்லாம் சரியா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்னு விவேகானந்தர் ஒரு அற்புதமான ஞான வாக்கு சொன்னார். அது மாதிரி தான் நல்லா இருக்க வேண்டும், தான் நல்லா இருக்க வேண்டும் நினைச்சு தனக்குள்ளே அறிவால முயற்சியை செய்து முயற்சியை செய்து உழைப்பை செய்து அறிவால உணர்ந்து உணர்ந்துக்கிட்டாங்கன்னா எல்லாருமே தெள்ள தெளிவாக உயர்ந்துருவான். ஆனா பிரத்தியார பற்றிய சிந்தனை அவனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இப்படி மூன்று விதமான தத்துவங்களின் அடிப்படையில தான் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது அப்படிங்கிற ஒரு நிலைமைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். மனிதன் வந்து தன் தேவை நிறைவேறணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடியவன் ஒரு ப-, ஒரு பகுதி இருக்கான். எதையாவது செய்து நம்ம முன்னேறணும், நம்ம தேவையை நிறைவேற்றிடணும்னு நினைக்கிறவனும் ரெண்டாவது பகுதியாக இருக்கான். மூன்றாவதாக ஒருத்தன் எவ்வளவும் முயற்சி பண்ணி பார்த்தா முடியல, நம்ம கடவுளே நமக்கு தரட்டும், அது வரை பொறுத்து இருப்போம் அப்படி நினைச்சு இருக்கிறவன் மூன்றாமத்த மனிதனாக இருக்கான். ஆனா இவங்க எல்லாரையுமே பகவான் தான் படைச்சிருக்கான். ஆனா அவங்களுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் வந்துச்சுன்னு கேட்டா அதுக்கு ஞானிகள் மூலமா கிடைக்கிற பதில் அவரவன் செய்து வந்த கர்மாக்கள், அவன் வந்து எடுத்து வந்த ஏடுகள், அவன் எடுத்து வந்த பிறவிகள், இதுதான். இது வேற மாதிரி ஆழ்ந்து சிந்திச்சோம்னா யார் குற்றவாளி, மனிதன் குற்றவாளியா இறைவன் குற்றவாளியாங்கிற கேள்வியில கொண்டு போய் விடும். அந்த அளவுக்கு ஆராய்ந்து பார்க்காம எடுத்த பிறவிய நிறைவேற்றுவதற்கு நம்ம என்ன செஞ்சா சரி வரும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே நம்ம வந்து பக்குவம் பண்ணோம்னா நம்ம கடமைகளை கரெக்டாக செய்யணும். நம்ம கடமைகளை செய்த பின்பு நாம் கடவுள் மேலே சரணாகதியாக இருந்தோம்னா எல்லா விஷயமும் நடக்கும். இது ஒரு மூட நம்பிக்கை கிடையாது, இது வந்து உண்மையானது.
உண்மையானது, இந்த உண்மையானது உண்மையானதுன்னு சொல்லும் பொழுது எதெல்லாம் உண்மை? ஒருத்தனுடைய வாழ்க்கையில வந்து நடந்து கொண்டு இருப்பது, நேருக்கு நேர் நடப்பது உண்மை, நடந்து போறதும் உண்மை, நடக்க போறது மட்டும்தான் உண்மையா பொய்யான்னு ஒரு கேள்வியா இருக்கும். ஏன்னா அவனுடைய அறிவுக்கு சித்தறிவுக்கு எட்டாது. இனி நாளைக்கு இது நடக்கணும், ஆனா அது நடக்குமா அது நடக்காதான்னு தெரியலையே அப்படின்னு தவிப்பான். அவன் தான் கேள்விக்குறிக்குரிய மனிதனாக மலர்கிறான். அவன் தான் அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அல்லது உங்களால நடத்தி வைக்க முடியுமா, இந்த கேள்வியை நோக்கி தான் எல்லாரும் படையெடுத்து வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியை நோக்கி வந்திருக்கீங்க. இதுதான் உண்மை. இந்த எண்ணங்களை நம்ம வந்து நிறைவேற்றுவதற்கு தான் எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஆன்மாக்குள்ள இருந்து நம்மளை வந்து பக்குவப்படுத்தணும். நம்முடைய கர்மாக்களை கர்மாக்கள் மூலமா பலன் கிடைக்கணும்னு நினைச்சா அவ்வளவு சீக்கிரமா நடக்காது. கர்மாவின் வெப்பங்கள் அதிகம் இருக்கும் பொழுது கைக்குடையை கொடுத்து காத்து ரட்சிக்கின்றதை போல கடவுள்ங்கிற ஒரு சக்தி குருமார்கள் மூலமாக நமக்கு நல்ல வாக்குகளை கொடுத்து ஒரு துணையை கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறதுக்கு அது வந்து உதவியாக இருக்கணும். அந்த உதவி வருவதற்கு எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். எல்லாருமே சொல்லிடுவீங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். குழந்தைகள்லாம் அப்பனையும் அம்மையும் தெய்வமாக மதிக்கணும்னு பிள்ளைகளுக்கு சொன்னதாக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஔவையார் அம்மா அப்படி சொல்லவே இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தைக்கு தெய்வத்தை நீ அறிமுகப்படுத்தும் பொழுது நாங்க தான் உனக்கு தெய்வம்னு அறிமுகப்படுத்தணும். அப்படின்னா எப்படி அறிமுகப்படுத்த முடியும்? நான் நேற்று களவாண்டு வந்து நாலு இளநீ கொடுத்தேன், நான் தான் உனக்கு தெய்வம் அப்படின்னு அறிமுகப்படுத்த முடியுமா? இல்லை ஒரு இடத்துல நான் கொள்ளையடித்து வந்தேன்டா உன்னைய காப்பாத்துறதுக்கு நான் தான் உனக்கு தெய்வம்னு பெத்த பிள்ளைகிட்ட ஒருத்தன் சொல்ல முடியுமா? முடியாது. தவறு செய்துவிட்டு தன்னை தெய்வமாக தன் பிள்ளைகளிடம் காண்பிக்க முடியாது. உண்மையா இல்லையா? அப்போ பிள்ளைகள் தெய்வமாக கருதும் அளவிற்கு பெற்றோர்கள் நடக்க வேண்டும். அதைத்தான் அந்த அம்மா சொல்லிச்சு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்ல. அப்ப தகப்பனும் தந்தையும் தெய்வத்துக்கு சமமாக இருந்தால்தான் அந்த பிள்ளைகள் நம்மை மதிக்கும் என்பதுதான் இதனுடைய விளக்கம். இந்த விளக்கம் வந்து ஏன் இதெல்லாம் இந்த அம்மா சொல்லுச்சுன்னு நான் ரொம்ப ஆராய்ந்து பார்த்தேன். கந்த புராணத்தை எடுத்து பார்த்தேன், சிவபுராணத்தை எடுத்து பார்த்தேன். சாதாரணமாக இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான மாம்பழங்கள் நம்முடைய இந்தியாவில், தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் மலர்ந்து கிடக்கு, மலர்ச்சி கிடக்கு. ஹைபிரிட்ல வேற மாம்பழங்கள் பழுத்து கிடக்கு. நாளைய உலகத்துல பனைமரத்துல மாம்பழம் காய்க்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வந்துடும். இல்லை, அந்த அளவுக்குலாம் நம்முடைய விஞ்ஞானத்தின் வளர்ச்சிகள் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. எத்தனையோ விதவிதமான பழங்கள்லாம் உலகத்துல இருக்கிற ஞானப்பழம்னு சொல்லி ஒரு பழத்தை ஒரு புராணத்துல அறிமுகப்படுத்தி அந்த ஞானப்பழத்துக்காக நீ உலகத்தை சுத்தி வரணுங்கிற ஒரு சம்காரமான ஒரு மனித இயல் சம்பந்தமான ஒரு போட்டியை உருவாக்கி அதுல குமரக்கடவுளாகிய முருகப்பெருமான் போய் உலகத்தை மயிலேறி சுத்தி வர இயலாத கணபதி வந்து தாயும் தந்தையும் தான்ப்பா தெய்வம்னு சொல்லி தகப்பனையும் தாயும் சுத்திட்டு மாம்பழம் வாங்கியதாக நம்ம ஒரு புராணம் படிச்சிருக்கிறோம்.
இது ரொம்ப விரிவாக சொல்லணும், மூட நம்பிக்கையை வளர்க்கணும்னு யாரும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு உள்ளதான் ஒரு பெரிய விஷயமே இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது. தாயும் தகப்பனும் உலகம் அப்படின்னு சொல்றதுக்கு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு முதல்ல சொன்ன வார்த்தையை விநாயகர் புரிந்து கொண்டு சுத்தினாரா இல்லையாங்கிறத பார்த்தா விநாயகருக்கு அது சரிதான். ஆனா உலகத்தை யார் சுத்தி வருகிறார்கள்னு சொன்ன ஒரு கேள்வியின்படி விநாயகர் சுத்தியது சரியானா அது கேள்விக்குரிய விஷயம் தானே தவிர அது சரி தவறு நம்ம விடை சொல்றதுக்கு நமக்கு முடியாது. உலகையெல்லாம் மயிலேறி சுத்தி வந்த எம்பெருமான் முருகன் உலகத்தை நான் தான் முதலில் சுத்தி வந்தேன், கனி எனக்குத்தான் என்று ஏகவசனம் கூறினார். என்ன எப்பா தாயும் தந்தையே உலகம்னு சொல்லி அவரு விநாயகர் கனியை வாங்கிட்டார். முருகனுடைய வாக்கு போட்டியில பங்கிடப்பட்ட என் முன்னிலா இது சரியா தவறான்னு என் முன்னிலையில் வழங்க வேண்டிய கனியை தனித்து முடிவெடுத்து தாங்கள் கொடுத்தது தவறுதானேன்னு கேட்டார். யார? பரமேஸ்வரனையும் பார்வதியும் கேட்டார். இதெல்லாம் புராணத்துல மறைக்கப்பட்ட உண்மைகளை நான் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி கேட்கும் பொழுது அவர் செய்தது என்ன தவறு அப்படின்னு முருகன் கேள்வி கேட்கிறார். முருகன் அதுக்கு அருமையான பதில் சொன்னார். உலகத்தை சுத்தி வருகையில் நான் கண்ட காட்சிகளெல்லாம் விநாயகன் கண்டாரா? உலகத்துல நான் எல்லா பக்கமும் சுத்தி வந்தேன், நான் கண்ட காட்சிகளை விநாயகர் பார்த்தாரா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பினார். யாரு? வேலவன். அப்படி எழுப்பிய உடனேயே விநாயகா நீ பார்த்ததையெல்லாம் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சிவன் சொன்னதாக புராணத்துல இருக்கு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல சொன்னார் பரமேஸ்வரனும் பார்வதியுமே உலகம் என்று சுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அதுக்கு அடுத்து ஈசன் கேட்பதாக புராணத்துல சொல்றாரு, நீ பார்த்ததெல்லாம் சொல்லுங்கிறாரு. அப்ப அவர் எங்க போனாருன்னு யாருக்குமே நமக்கு தெரியாது, புராணத்துல எழுதவும் இல்லை. ஆனா விஷயத்த நீ பார்த்ததையெல்லாம் சொல்லு அப்படின்னு ஒரு கேள்வி சொன்னார். ஏன்? முருகனை வந்து சமாதானப்படுத்துறதுக்கோ அல்லது உன் கேள்விக்கு அவன் தகுதியானவன் தான் விநாயகன் என்பதை மெய்ப்பிப்பதற்காகவோ இந்த வார்த்தையை வந்து கூறியதாக புராணத்துல சொல்லுது. பார்த்ததெல்லாம் கூறும் பொழுது எங்கே என் திருமுகத்தை பார்த்து நீ சொல்வாயாக என்று சொல்லி நெற்றி கண்ணை பார்க்க சொல்றாரு சிவபெருமான் விநாயகர் மூர்த்தியை. விநாயகர் வந்து சிவனுடைய நெற்றியை பார்க்கிறார். என்ன நடக்கு? முருகன் என்னமெல்லாம் பார்த்துட்டு வந்தாரோ அது எல்லாமே நெற்றி கண்ணில் விநாயகருக்கு காட்சியாக சிவபெருமான் காட்டுகிறார். இது நீங்க சிவனுடைய சக்தின்னு நீங்க சொல்லிடுவீங்க. சக்திங்கிறது சரிதான். ஆனா தான் செய்த தப்புக்காக அந்த சக்தியை பயன்படுத்தி விநாயகர் வந்து பார்க்காததை பார்த்ததாக மெய்ப்பித்து கூறியது நமது நீதியின்படி சரிதானான்னு கேட்டா அது எல்லார் உள்ளத்திலும் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். அது தப்பு சரிங்கிறது நம்ம சொல்லக்கூடாது. எல்லார் உள்ளத்திலும் அப்படி ஒரு கேள்வி வந்துடும். இதை வேலவன் மறைமுகமாக பார்த்தார். ஈசன் தன்னுடைய முகத்தில் தான் கண்ட காட்சிகளை விநாயகருக்கு காட்டிக் கொடுக்கிறார் என்ற விஷயத்தை பார்த்த உடனேயே முருகனுக்கு வந்து மனவேதனை ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டது? பெற்றோராக இருந்தும் பிள்ளையில் ஒருவன் சிறந்தவன் மற்றவன் சிறந்தவன் இல்லை என்று ஒரு பேதத்தை உருவாக்கி தான் செய்த குற்றத்தை மெய்ப்பிப்பதற்கு இந்த சக்தியை பயன்படுத்திய உங்கள் காரணத்தினால் இனி உங்களோடு நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடைகள் எல்லாத்தையும் கழித்துட்டு கோவணத்தை கட்டிட்டு ஒரு மரத்துல இருந்து விழப்பட்ட ஒரு சாதாரண ஒரு தண்டு, ஒரு கம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு பழனிமலைக்கு போயிட்டார். போய் உச்சி வந்தார். தண்டோடு நின்று காட்சிக்கு பிறகுதான் தண்டாயுத பாணின்னு காட்சி. தண்டோடு நின்றவருக்கு தண்டாயுத பாணி, சக்கரபாணின்னு எம்பெருமான் மகாவிஷ்ணுக்கு ஒரு பேர். ஏன்? சக்கரத்தை சுமந்து கொண்டு அவன் காட்சியளித்த பாணி. பாணி என்றால் முறை என்பது பொருள். சக்கரத்தோடு நின்றதெல்லாம் அவனுக்கு பேர் சக்கரபாணி. பாரத போரிலே சங்கை எடுத்து பாஞ்சசன்யம் என்னும் சங்கை எடுத்து ஊதினான் யாரு? கிருஷ்ணர். அதனால் அவருக்கு பேர் சாரங்கபாணி. சாரங்கன்னா யாரு? சாரங்கன் என்பது சங்கு. அப்போ ஒவ்வொரு பொருளையும் கையில் வைத்திருப்பதற்கு அவதாரத்தின் மகிமையான பெயர் வைத்தது போல இவர் தண்டை வைத்ததுனால் இவருக்கு பேரு தண்டாயுதபாணி அப்படின்னு ஒரு பெயர். இந்த பேரை வைத்து பழனிமலையில இருக்கும் பொழுது எல்லாரும் போய் அவரை நீ அம்மா அப்பாவோட சேரணும் அவ்வை போய் சொல்றா, எல்லாருமே சொன்னாங்க. ஆனா முருகப்பெருமானுடைய மனசு வந்து தாங்கவே இல்லை, தனியவே இல்லை. இவனை சவா இவனை சாதாரண சமாதானப்படுத்துவதற்கு ஒரே ஒரு வழி, என்ன வழி அப்படின்னு பார்த்து எல்லாரும் வைகுண்டம் சென்று எம்பெருமான் நாராயணன் போய் முறையிட்டாங்க. ஏன்? நாராயணருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு குணம், தாயுமாகவும் இருப்பான் தந்தையாகவும் நடப்பான். அறிவுல தந்தையாக இருப்பார், மனதுல தாயாக இருப்பார். அதனால்தான் ஞானிகள்லாம் சொல்லுவான், என் மனம் என்னும் தாயும் என் அறிவென்னும் தந்தையும் என் ஐம்புலன்கள் என்னும் பிள்ளைகளாக பெற்று என்னை வாழ வைக்கும் கருவிகளே ஞானமாகவும் சொன்னார். மனதை தாயாக, அறிவை தந்தையாக, இந்த ஐம்புலன்களை இந்த தாயும் தந்தை இருவரும் வாழ வைக்கின்ற கருவிகளாக அஞ்சு பிள்ளைகள், மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து பிள்ளைகளும் இந்த மனம் அறிவு என்னும் தாய் தந்தைக்கு பிள்ளைகள் அப்படின்னு சொன்னார். அந்த குலத்தை கொண்டவர் மகாவிஷ்ணு. மனதை தாயாகவும் அறிவை தந்தையாகவும் மெய்வித்து வாழ வைக்கிற தரம் கொண்டவன் மகாவிஷ்ணு. அதனால திருமாலே முருகப்பெருமானை சரி செய்து மீண்டும் இந்த குடும்பத்தோடு இணைக்கணும்னு சொல்லி சமாதான நிலைகளை கொண்டு திருமால்கிட்ட ஏற்றினோடனே அவர் என்ன ஆயிரக்கணக்கான பசுமாடுகளை எல்லாம் தன் பக்கத்துல இழுத்து கொண்டு புல்லாங்குழலெல்லாம் வச்சு அப்படி மாடு மனை கன்றோடு போறார். அப்படி பழனிமலையுடைய அடிவாரத்துல போய் நின்று விட்டு, முருகா என்னப்பா தண்டாயுத பாணியாக நிற்கிறேன்னு கேட்டார். ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்விக்குள்ள பதில தான் ஞானமே இருந்துச்சு. தண்டபாணி தேசிகர் ஞான பழத்தை பிழிந்து அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். அந்த பாட்டு நீங்க திருவிளையாடல் பாட்டுல கேட்கலாம். அந்த பாட்டை பாருங்க. ஏன் இப்படி நண்டு கொண்டு இங்கு தோல் ஆண்டியானாய் அப்படின்னு அந்த பாடல்ல வரும். அவர் ஏன் அந்த தண்டு கொண்டு இருக்கிறியே ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு பதில் அருமையாக சொன்னார்.
மாமா, இந்த தண்டாகிய இந்த கிளை, இந்த கம்பு ஆழ்ந்து அகன்ற விரிந்து படர்ந்த பசுமை நிறைந்த ஒரு மரத்தில் இருந்தது. அந்த மரக்கிளையிலிருந்து ஒடித்து தனித்து கொண்டு வந்து நான் வைத்திருக்கிறேன். ஏன்? அந்த மரம் என்னும் குடும்பத்தை விட்டு அகன்று தனித்து வந்ததற்கு அடையாளமாகவே இந்த தண்டை வைத்திருக்கிறேன். அதை போல சிவலோகத்தில் என் தாய் தந்தை உற்றார் உறவினர் அனைவரையும் பிரிந்து நான் தனித்து நிற்கிறேன் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த தண்டோடு நின்றேன்னு சொன்னார். இதுதான் அந்த நம்ம என்ன காக்காணி எதையும் பத்ததுக்காக கம்பு வச்சிருந்தாரு கிடையாது. தான் துறவி என்பதை மரம் என்னும் ஒரு அகன்ற வாழ்க்கையிலிருந்து பிரித்து தனித்து கொண்டு வந்தேன். அந்த கிளை எப்படி சொந்தமில்லாமல் தனிமையானதோ அதுபோல நான் தனிமையாக இருக்கிறேன் என்பதை நான் நிற்கும் பாணியில் இந்த உலகம் அறிய வேண்டும் என்பதற்கு தான் இந்த காட்சியை கொடுத்தோம்னு சொல்லிட்டாரு. அதுதான் தண்டாயுத பாணி. உடனே அடுத்து இந்த விஷயத்துக்காக இது ஒரு பெரிய, நீ பழத்துக்காக கோபித்தாய், உனக்கு பாலாக தருகிறேன் அப்பா. ஒரு கனிக்கு வேதனை பெற்றாய், இரு கனி தருகிறேன் மாமான்னாரு. எனக்கு விளங்கவில்லைன்னு பேச்சு கொடுத்தோன்னு அப்படி திருமாலுடைய பேச்சுக்கு மயங்காத உலகத்துல யார் இருக்கா? அருமையா பேசி என்னால பிள்ளைய வந்து மனம் உருக வைத்தார். உனக்காக பால் கொடுப்பதற்கு ஆயிரம் மாதாக்கள் காத்திருக்கிறார்கள்ப்பா, எங்கே இருக்கிறான்னு பார்த்தான். கீழே அப்படி மலையில அழுந்து பார்த்தார். மலையின் அடிவாரத்துல ஆயிரக்கணக்கான பசுக்களா நின்று. அந்த பசுவுக்கு தூய தமிழ் என்ன பேரு? ஆ என்பது பேர். தமிழ் ஆவண்ணா இருக்கு இல்லையா? ஆனா ஆவண்ணா. ஆ என்றால் பசு என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி இலக்கணத்துல பசுவுக்கு அப்படி ஒரு பெயர் ஆ. வனம் என்பதற்கு ஓரெழுத்து ஒரு மொழியில கா, காவண்ணா. மலர் என்பதற்கு ஓரெழுத்து ஒரு மொழியில பூ. இது வந்து இலக்கணம். அத மாதிரி பசு என்பதற்கு ஓர் எழுத்து ஒரு மொழியில ஆ என்பது எழுத்து. அப்புறம் நம்ம பசுவினத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கோங்கிறத தூய தமிழ்ல ஆவினத்தை எல்லாம் உனக்காக தந்தேனாரு. இது உனக்காகவே இங்க குடி இருக்கும்னாரு. அதுதான் ஆவினன் குடி. பசுக்கள் குடி இருக்கிற இடத்துக்கு ஆவினன் குடி அப்படின்னு அருமையான ஒரு பெயர் சூட்டப்பட்டது. ஒரு கனிக்கு இருகனி தருவேன் என்று சொன்ன ஒரு அற்புதமான ஒரு சக்தியை தோல்ல ஏற்றிக்கிட்டு முருகனை தோல்ல எடுத்துக்கிட்டாரு. யாரு? திருமால். அந்த நாள் பங்குனி மாதம், அந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். தன் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த முருகப்பெருமானை உறவோடு சேர்த்து சிவனோடு சேர்ப்பதற்காக காரணத்தோடு உலா வந்த நாள் பங்குனி உத்தர நாள். அதுபோல தன்னுடைய குலதெய்வங்கள் எங்கெங்கு இருந்தாலும் அந்த உறவை தேடி போய் நின்று கும்பிடக்கூடிய நாள் அந்த பங்குனி உத்தரத்துக்குரிய நாள். இதுதான் அந்த பங்குனி உத்தரம்ங்கிறதுடைய ஒரு பெரிய மகத்துவம்.
அப்படி கொண்டு போனவன தான் உடனே சிவன் பார்வதி எல்லாரும் வந்து தோளில் இருக்கும் மகனை தேரில் ஏற்றுவாயாக என்றார். அருமையா தேர்ல வச்சு உத்தர திருநாளை இன்று வர பங்குனி உத்தரத்துல தேரோட்டத்தை பார்த்து உலகம் எல்லாம் கும்பிட்டு கூத்தாடுகிறோம் ரொம்ப அருமையாக. அந்த முருகப்பெருமானுக்கு இரு கனி திருமால் கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படின்னா கொடுத்தார். சூரனை அழைப்பதற்கு இளைஞனானால் சூரனை வதைத்தார். அப்படி அவருடைய வேலோடு விளையாடுகிற அந்த வீரத்தினுடைய மகிமையெல்லாம் அறிந்து திருமால் ஆனந்த கண்ணீர் விட்டார். வைகுண்டத்துல ஒரு கண்களில் இருந்து ஒரு மகா பிறந்தான், இன்னொரு கண்ணிலிருந்து இன்னொரு மகா பிறந்தான். இரண்டு பேரும் இரண்டு கைகளில் ஏற்றினார். அமுதவல்லி குமுதவல்லி. தேவாமிர்தமாக பிறந்தவளும் மலர் போன்று பிறந்தவளும் அமுதவல்லி குமுதவல்லி. ஒரு பிள்ளையை கொண்டு கடற்கரையில இருக்கிற மீனவர்களுக்கு வளர்த்து இந்திரன் தத்தெடுத்து தெய்வ யானையாக வளர்த்து முருகனுக்கு மனைவியாவாய். இன்னொரு பிள்ளை காட்டில் இருக்கின்ற வேடனுக்கு மகளாக பிறந்து மானின் பாதுகாப்பிலே வளர்ந்து வள்ளியாக இருந்து வள்ளி கொடிகளில் இருந்து முருகனுடைய இதயமாம் குகையில் நீ பள்ளி ஏறுவாய் அப்படின்னு சொன்னார். அதனால்தான் முருகனுக்கு குகன் என்று ஒரு பெயர். ஏன்? எல்லா இதயத்திலையும் முருகன் குடிகொண்டிருப்பான். இதயமாம் குகையில் குடியிருப்பவன் குமரக்கடவுள். ஆகையால் அவனுக்கு குகன் என்று ஒரு பெயர். அப்பேற்பட்ட முருகனுடைய இதய குகையில் குடி புகுந்தவள் வள்ளி. அதனால்தான் முருகனுக்கு வந்து தெய்வானை வள்ளின்னு சொல்றதுக்கு முன்னால வள்ளி தெய்வானைன்னு சொல்லி முருகப்பெருமான நம்ம வந்து சொல்றோம். வள்ளி மணவாளனை அப்படி வாயால வாழ்த்துகிறோம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் நடந்திருக்கு. அப்ப இந்த இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ன? தாய் தகப்பனாக இருப்பது பெரிதில்லை, தன் பிள்ளைகளை பேதமின்றி காப்பதும் பாகுபாடின்றி வளர்ப்பதும் பாகுபாடற்ற மனதோடு இருக்க வைப்பதும் பெற்றோரின் கடமை. அதுக்கு இலக்கணமாக பிள்ளைகள் செவிசாய்த்து மனந்தணிந்து இருப்பது குடும்பத்தின் இயல்பு. இது தெய்வலோகத்திலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கு என்பதை நம்ம அதை இலக்கணமாக கடைபிடிக்கிறதுக்கு நடக்கல. இப்படியெல்லாம் எந்த இடத்திலும் நடந்துடக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த புராணங்களை நமக்கு வந்து உணர்த்தினார்கள். அதனால எல்லோருடைய மனதையுமே வஞ்சமற்று தூய்மையான நிலைகளில் பொறாமையற்று கெட்ட எண்ணம் பீறிட்டு பார்க்காமல் நம்மளை தெளிவுபடுத்தி வாழ்ந்தால்தான் முதல்ல பிள்ளைகள் நம்மளை வந்து தெய்வமாக கும்பிடும். பெற்றவங்களை பிள்ளைகளை கும்பிட ஆரம்பிச்சா உலகமெல்லாம் கும்பிடக்கூடிய அளவுக்கு அவன் நல்லவனாயிருவான். அது ரொம்ப முக்கியம். அப்போ பெற்றோர்கள் முதலில் நீங்கெல்லாம் பெரியவங்க இருப்பீங்க, இதுல அறுபத்தஞ்சு சதவீதம் பெரியவங்க தான் இருப்பீங்க, அதுபோக முப்பத்தஞ்சு சதவீதம் பிள்ளைகளாக தான் இருப்பீங்க இந்த கூட்டத்துல. நான் இந்த இன்னைக்கு வந்து இந்த பௌர்ணமியில பெரியவங்களுக்கு தான் இந்த கதையை சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க எல்லாரும் என்னம்மா உண்மை தானே, நீங்க அனைவரும் உங்க பிள்ளைகளுக்கு தெய்வமாக காட்சியளிக்க வேண்டும். நீங்க எல்லோரும் உயர்ந்தவர்களாக உங்கள் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த உலகத்துல மாசில்லாத மனதோடு இருந்து ஈசனை உங்களுடைய இதயத்துல குடியேற்றி இந்த உலகத்துக்கு வழிகாட்டியாக வாழறதுக்கு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம ஐயா கருப்புசாமியுடைய அருள் உங்களுக்கு என்னைக்கும் கிடைக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க, என் கோயிலுக்கு வாரவங்க குடிக்கக்கூடாது, நான் சொல்லியிருக்கிறேன்.
என் கோயிலுக்கு வரும்போதுதான் குடிக்கக்கூடாதுன்னு ஒரு மனசு இருந்தா அதை மாத்துங்க. இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க வீட்டுல போயும் குடிக்கக்கூடாது, ஊர்ல போயும் குடிக்கக்கூடாது. இந்த பழக்கத்தை நீங்க கைவிடணும். அதே மாதிரி புகை குடித்தல் கூடாது, புகையிலை வைத்தல் கூடாது, பீடி விற்கிறது கூடாது. இந்த மாதிரி எந்த விஷயத்துல நீங்க ஈடுபடாம உங்க உள்ளத்தை தூய்மையாக்கணும். தூயவன் என்பது மாயவன் வைத்த பெயராகும். அதனால அந்த பேரை காப்பாற்றி இந்த உலகத்துல எல்லாரும் உயர்ந்திருக்க வேண்டி வாழ்த்துகிறேன். வாழ்க வணக்கம். என்னப்பா?